ஓகேப்பா.
ஓகே ஓகே.
மணிகிட்ட கேட்டு.
சிலை ஏறியுது, சிலை ஏறுது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மோடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கொஞ்சம் பேக் வாப்பா.
மோடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மோடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
நிதி இல்லா திட்டம் தான்.
நிதி இல்லா திட்டம் தான்.
பாஜக அரசின் புதிய கல்விக் கொள்கையா?
பாஜக அரசின் புதிய கல்விக் கொள்கையா?
நிதி இல்லா திட்டம் தான்.
நிதி இல்லா திட்டம் தான்.
பாஜக அரசின் புதிய கல்விக் கொள்கையா?
பாஜக அரசின் புதிய கல்விக் கொள்கையா?
கேட்கிறோம், கேட்கிறோம்.
கேட்கிறோம், கேட்கிறோம்.
மோடியை நாங்கள் கேட்கிறோம்.
மோடியை நாங்கள் கேட்கிறோம்.
கேட்கிறோம், கேட்கிறோம்.
கேட்கிறோம், கேட்கிறோம்.
மோடியை நாங்கள் கேட்கிறோம்.
மோடியை நாங்கள் கேட்கிறோம்.
தமிழ் மாணவர்களுக்கு நிதி ஏன் கிடைக்கல?
தமிழ் மாணவர்களுக்கு நிதி ஏன் கிடைக்கல?
தமிழக மாணவர்களுக்கு நிதி ஏன் கிடைக்கல?
தமிழக மாணவர்களுக்கு நிதி ஏன் கிடைக்கல?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
மோடியே பதில் சொல்.
மோடியே பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
மோடியே பதில் சொல்.
மோடியே பதில் சொல்.
செல்லு கொஞ்சம் என்ன இப்படி சைடுல.
பேச்சா?
சபையில் மட்டும் பேச்சா?
சபையில் மட்டும் பேச்சா?
சபையில் மட்டும் பேச்சா?
செயலில் வெறும் பூஜ்ஜியம் தானா?
செயலில் வெறும் பூஜ்ஜியம் தானா?
செயலில் வெறும் பூஜ்ஜியம் தானா?
செயலில் வெறும் பூஜ்ஜியம் தானா?
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மாணவர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம்.
மாணவர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம்.
பிஜேபிக்கு கல்வி முக்கியம் இல்ல.
பிஜேபிக்கு கல்வி முக்கியம் இல்லை.
மாணவர்களின் நலன் அங்கே திட்டத்தில் இல்லை.
மாணவர் நலன் இல்லை.
ஏன் தமிழ்நாட்டுக்கு நிதி இல்லை?
ஏன் தமிழ்நாட்டுக்கு நிதி இல்லை?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
மோடியே பதில் சொல்.
மோடியே பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
மோடியே பதில் சொல்.
மோடியே பதில் சொல்.
கேட்கிறோம், கேட்கிறோம்.
கேட்கிறோம், கேட்கிறோம்.
கேட்கிறோம், கேட்கிறோம்.
கேட்கிறோம், கேட்கிறோம்.
மோடியை நாங்கள் கேட்கிறோம்.
மோடியை நாங்கள் கேட்கிறோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மாணவர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம்.
பின்னாடி
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
முட்டை ஏந்தி ஆர்ப்பாட்டம்.
முட்டை ஏந்தி ஆர்ப்பாட்டம்.
தமிழக மாணவர் வளர்ச்சி நிதியை
தமிழக மாணவர் வளர்ச்சி நிதியை
கொடுக்க மறுக்கும் மோடி அரசை
கொடுக்க மறுக்கும் மோடி அரசை
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்தே ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்தே ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
முட்டையை ஏந்தி ஆர்ப்பாட்டம்.
முட்டையை ஏந்தி ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டுக்கு முட்டை கல்வி வளர்ச்சி நிதியை முட்டை கொடுத்த மோடிக்கு முட்டை ஏந்தி ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாடு அரசுக்கு பூஜ்ஜியம் நிதியை ஒதுக்கிய
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மாணவர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம்.
மாணவர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் இது வெல்லட்டும்.
வெல்லட்டும் இது வெல்லட்டும்.
தமிழக மாணவர் வளர்ச்சி நிதியை,
தமிழக மாணவர் வளர்ச்சி நிதியை,
தமிழக மாணவர் வளர்ச்சி நிதியை,
தமிழக மாணவர் வளர்ச்சி நிதியை,
செல்ல
தமிழக மாணவர்களின் கல்வி வளர்ச்சி நிதியை
தமிழக மாணவரின் கல்வி வளர்ச்சி நிதியை
கொடுக்க மறுக்கும் மோடி அரசை
கொடுக்க மறுக்கும் மோடி அரசை
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்தே ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்தே ஆர்ப்பாட்டம்.
முட்டையை ஏந்தி ஆர்ப்பாட்டம்.
முட்டை ஏந்தி ஆர்ப்பாட்டம்.
முட்டையை அனுப்பி வைக்கும் ஆர்ப்பாட்டம்.
முட்டையை அனுப்பி வைக்கும் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழக கல்வி வளர்ச்சி நிதியை
தமிழக கல்வி வளர்ச்சி நிதியை
முட்டை கொடுத்த மோடிக்கு
முட்டை கொடுத்த மோடிக்கு
முட்டை ஏந்தி ஆர்ப்பாட்டம்.
முட்டை ஏந்தி ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மாணவர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம்.
மாணவர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம்.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டு மாணவர்களை
தமிழ்நாட்டு மாணவர்களை
தொடர்ந்து வஞ்சிக்கும் மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
தொடர்ந்து வஞ்சிக்கும் மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
இவருக்கு வந்து முட்டை மோடிக்கும்.
தமிழகத்துக்கு பூஜ்ஜியத்தை தந்த மோடிக்கு தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் சார்பாக
கீழே போடுங்க, கீழே போடுங்க, கீழே போடுங்க.
ஒழிக ஒழிக ஒழிகவே.
ஒழிக ஒழிக ஒழிகவே.
மோடி அரசு ஒழிகவே.
மோடி அரசு ஒழிகவே.
ஒழிக ஒழிக ஒழிகவே.
ஒழிக ஒழிக ஒழிகவே.
மோடி அரசு ஒழிகவே.
மோடி அரசு ஒழிகவே.
ஒழிக ஒழிக ஒழிகவே.
ஒழிக ஒழிக ஒழிகவே.
மோடி அரசு ஒழிகவே.
மோடி அரசு ஒழிகவே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டு மாணவர்களை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டு மாணவர்களை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டு மாணவர்களை தொடர்ந்து வஞ்சிக்கும் மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டு மாணவர்களை தொடர்ந்து வஞ்சிக்கும் மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
ஓகே ஓகே போயிட்டு வா, மைக் உள்ள வாப்பா.
நீதி கொடு, நீதி கொடு.
நீதி கொடு,
மைக் முடிச்சுட்டு அப்புறம் பண்ணிக்கலாம்.
நீதி கொடு, நீதி கொடு. நீதி கொடு, நீதி கொடு. தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நீதி கொடு.
தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நீதி கொடு.
நீதி கொடு, நீதி கொடு.
நீதி கொடு, நீதி கொடு.
தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நீதி கொடு.
செல்லு செல்லு இருப்பா இருப்பா செல்லு அது அவர் கையில எடுக்க சொல்லு.
அப்படி பின்னாடி போனா, அப்படி போனா.
செல்லு எடுப்பா அண்ணா. அப்புறம் எடுத்துங்கண்ணா, சைடுல வாண்ணா. ஏ பிரபு, அந்த செல்லை கொஞ்சம் தள்ளு பிரபு. ஃபுல்லா இதுல வராது.
ஐயா, அப்படி அனுப்பிச்சு பையா.
அது நீங்க தனியா எடுத்துங்க ஐயா எங்களை.
தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் சார்பாக இன்று தமிழ்நாடு மாணவர்களின் கல்வி வளர்ச்சி நிதியை வழங்க மறுக்கும் மோடி அரசை கண்டித்து இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சுரேஷ் சுரேஷ்
அதாவது சமகரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் பள்ளி கல்வியை மேம்படுத்துவதற்கான கல்வி நிதியை மத்திய அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு வஞ்சிக்கிறது. அதாவது பீகாருக்கு 4000 கோடி கொடுத்துருக்காங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு வெறும் முட்டை தான் கொடுத்துருக்காங்க. 0 0 0. தொடர்ந்து வந்து தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் இந்த மாநிலங்கள்ல வந்து 0, அதாவது முட்டை தான் மோடி கொடுத்துருக்காரு. அதுக்காண்டி இன்னைக்கு முட்டை அவருக்கு வழங்கும் ஒரு போராட்டமாக இன்னைக்கு மாணவர் காங்கிரஸ் தொடர்ந்து தொடர்கிறது. இந்த போராட்டம் தமிழ்நாட்டில் உள்ள தலைநகரமான சென்னையில் தலைமையகத்தில் சத்தியமூர்த்தி பவனில் தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த போராட்டம் தொடரும். அதாவது கல்வி நிதியை கொடுக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும். ரயில் நிலையங்கள் மறியல் போராட்டம் நடத்தப்படும். பள்ளி கல்விகளுக்கு மத்திய அரசுடைய பள்ளி கல்லூரிகளுக்கு முன்பாக இந்த போராட்டம் தொடரும். தொடர்ந்து அடுத்த இந்த நடக்கின்ற பாராளுமன்றத்தை முற்றுகையிட போராட்டமாக தமிழ்நாட்டிலிருந்து 300 மாணவர்களை திரட்டி கொண்டு போய் மோடியிட பாராளுமன்றத்தை முற்றுகையிடுவோம்.
பிரபு, இவரு கொஞ்சம் தள்ள சொல்லு. தமிழ் நியூஸ் கொஞ்சம் தள்ள சொல்லு.
யாரும் கேபிள் கீழே போடாதீங்க.
ஒரு அண்ணா முடிச்சாரு விடு.
கைட்டு.